வணக்கம். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் சிவராத்திரி திருவிழாவையொட்டி அண்ணாமலையார் கருவறைக்கு பின்பாக உள்ள லிங்கோத் பவருக்கு சிறப்பு பூஜைகள், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. பஞ்சபூத திருத்தலங்களில் அக்கினி ஸ்தலமாக நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருத்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலில் இன்று மகா சிவராத்திரி திருவிழா விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. திருமால் பிரம்மன் ஆகிய இருவருக்கும் ஏற்பட்ட போட்டியில் யார் பெரியவர் என்ற போட்டியில் நான் என்ற அகந்தையை அடக்கினாலன்றி சிவம் பரம்பொருளை காண முடியாது என்ற உண்மையை உலகிற்கு உணர்த்தும் விதமாக சிவபெருமான் பிரம்மான் மற்றும் திருமாலுக்கு உணர்த்தும் வகையில் சிவனையும் அடியையும் முடியையும் யார் கொண்டு வருகிறார்களோ அவரே பெரியவர் என சிவபெருமாள் கூறினார். இதில் சிவபெருமானின் அடியை நோக்கி திருமால் வராக அவதாரம் எடுத்துச் சென்றார். அன்னப்பச்சி ரூபம் எடுத்து பிரம்மா சிவனின் முடியை காணச் சென்றார். ஒரு கட்டத்தில் திருமால் சிவனின் அடியை காண முடியவில்லை என்று கூறிய நிலையில் முடியை காணச் சென்ற பிரம்மா சிவனின் தலையிலிருந்து கீழே விழுந்த தாழம்பூவை சிவனின் முடியை கண்டதாக பொய் சாட்சியம் சொல்ல வைத்தார். இதில் கோபம் அடைந்த சிவபெருமான் நெருப்பு பிழம்பாக லிங்க வடிவாய் வெளியே வந்து அனைத்து தேவர்களுக்கும் நல்லாசி வழங்கியதுடன் பிரம்மன் என்று அழைக்கப்படும் திருமாலுக்கு பூலோகத்தில் கோவில்கள் இல்லை என்றும் தாளம்பூ சிவனின் பூஜைக்கு உதவாது என்றும் சாபம் அளித்தார். இந்த மகா சிவன் ராத்திரி என்று அழைக்கப்படும் மகா சிவராத்திரி அரங்கேறிய இடம் திருவண்ணாமலை திருத்தலமாகும். இந்த நிகழ்வையொட்டி திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் கருவறையின் பின்புறமாக உள்ள லிங்கோத்பவருக்கு சிவராத்திரி அன்று நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு பூஜைகள் நடைபெறும். இந்த பூஜையில் ஆண்டுக்கு ஒரு நாள் மட்டும் சிவராத்திரி அன்று லிங்கோத்பவருக்கு தாளம் பூவினால் அர்ச்சனை நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. மகா சிவராத்திரியை முன்னிட்டு திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் அண்ணாமலையார் சன்னதியின் பின்புறம் உள்ள லிங்கோத்பவர் மூர்த்திக்கு பால், மஞ்சள், சந்தனம், தயிர், இளநீர், விபூதி, தேன், பஞ்சாமிர்தம், ருத்ராட்சம், தாளம்பூ உள்ளிட்ட சிறப்பு பொருட்களால் அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு தீப ஆராதனைகளும் காட்டப்பட்டது.
அனலான மலை காண மனம் குளிருதே.
சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. புவனங்களாளும் அண்ணாமலையே, புவனங்களாளும் அண்ணாமலையே, எனது விழிகளில் காணும் பொழுதிலே மாறிடுதே மனம் ஊறிடுதே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. யுகம் நான்கு தாண்டியே முகம் வேறு காட்டியே ஜெகம் யாவும் ஆள்கின்ற அருணாச்சலா. யுகம் நான்கு தாண்டியே முகம் வேறு காட்டியே ஜெகம் யாவும் ஆள்கின்ற அருணாச்சலா. சத்தியம் நீதான், சகலமும் நீதான், நித்தியம் என்னில் நிலைப்பவன் நீதான் அருணாச்சலா. உனை நாடினேன் அருணாச்சலா, உனை நாடினேன். சிவலீலை செய்யாமல் சிறு ஏனையாட்கொள்ள சிறிதேனும் தயவோடு அருள்வாயப்பா, சிறிதேனும் தயவோடு அருள்வாயப்பா.
அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே.
சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே.
முடி மீது தீபமாய் மடி மீது ஜோதியாய் அடிவாரம் வெம்மையாய் உன்னை காண்கிறேன். முடி மீது தீபமாய் மடி மீது ஜோதியாய் அடிவாரம் வெம்மையாய் உன்னை காண்கிறேன். தீயனும் லிங்கம் ஜோதியில் தங்கும், பாய்ந்திடும் சுடராய் வான்வெளி பொங்கும். அருணாச்சலா உன் கோலமே, அருணாச்சலா உன் கோலமே, மனம் காண வர வேண்டும், தினந்தோறும் வரம் வேண்டும். மலையான நாதனே அருள்வாயப்பா, மலையான நாதனே அருள்வாயப்பா.
அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா.